Praise the Lord. எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் திருவசனம். தாமே சோதனைக்கு உள்ளாக்கி துன்பப்பட்டதால் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய அவர் வல்லவர். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை வலு ஊட்டுபவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்கள் மேல் கவலை கொள்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். கண்மணி போல் எம்மை காப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். தடைகளை நீக்குபவரே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்காய் யுத்தம் செய்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, எளியோரின் வேண்டுதலை கேட்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். ஒடுக்கப்பட்டவருக்கு அப்பா துணையா இருப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். உடைந்த உள்ளத்தாரை குணமாக்குபவரே உம்மை ஆராதிக்கிறோம். தடுக்கி விழும் யாவரையும் தூக்கி விடுகிறவரே உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. நல்லவரே, வல்லவரே, பரிசுத்தரே, காண்பவரே, காப்பவரே, அப்பா நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. அப்பா, எங்களுக்கு உதவி செய்ய நீர் வல்லவராக இருக்கபடியால் உம்மை நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம் சுவாமி. அப்பா, இந்த இரவு பொழுதில் ஐயா நீர் கொடுத்த இந்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, தாமே சோதனைக்கு உள்ளாக்கி துன்பப்பட்டதால் சோதிக்கப்படுவதற்கு உதவி செய்ய நீர் வல்லவராய் இருக்கபடியால் உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த நாளில் அப்பா சோதனைகளோடும் வேதனைகளோடும் கலக்கத்தோடும் கண்ணீரோடும் இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரங்களில் ஒப்பு கிடக்கிற சுவாமி. அப்பா, ஒருவரால் மாத்திரமே அவர்களுக்கு உதவி செய்ய முடியும் ஆண்டவரே. உதவி செய்ய முடியாதபடி உம்முடைய கைகள் குறுகிவிடவில்லை சுவாமி. கேளாதவாறும் காது மந்தமாகி விடவில்லை ஐயா. உம்மை நோக்கி மன்றாடுகிற பிள்ளைகளெல்லாம் நீர் கண்ணோக்கி பாருங்க சுவாமி. இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே அப்பா உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் சுவாமி. உங்க தயவுக்காய் உங்க இரக்கத்திற்காய் நாங்கள் மன்றாடி வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. அப்பா, சோதனையில சிக்கி தவிக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரங்களில் ஒப்பு கிடக்கிற சுவாமி. எத்தனை பலவீனங்களோடு நான் இருக்கிறேன்னு, இந்த கடன் பிரச்சனையிலிருந்து மீள முடியவில்லையே, குடும்பத்துல ஒற்றுமை இல்லைப்பா, சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை அப்பா, நான் எவ்வளவுதான் அன்பு செய்தாலும் என்னை ஒரு வெறுத்து ஒதுக்குகிறார்களே என்று சொல்லி தள்ளப்பட்ட நிலையில இருந்தாலும் சரி ஆண்டவரே, எப்பேற்பட்ட வேதனைகளோடு கலக்கத்தோடு இருந்தாலும் ஆண்டவரே நீர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, மனம் இறங்குற தகப்பனே, மன்னிக்கிற தகப்பனே, அற்புதங்களை செய்கிற தகப்பனே, அதிசயங்களை செய்கிற தகப்பனே ஆண்டவரே, உதவி வரும் கண்மலை நோக்கி பார்க்கிறேன். எங்கிருந்து எங்களுக்கு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமே எங்களுக்கு உதவி வரும் அப்பா. உன் கால்கள் தள்ளாட விட மாட்டார், உன்னை காக்கிறவர் உறங்க மாட்டார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் கண் அயர்வதும் இல்லை உறங்குவதும் இல்லை. ஆண்டவரே உன்னை காக்கிறார், அவரே உனக்கு நிழலாவார். பகலிலுடைய கதிரவன் தாக்காது, இரவில் நிலவும் உன்னை தீண்டாது. ஆண்டவரே உன்னை காக்கிறார் என்று சொல்லி ஆண்டவரே போகும்போதும் காப்பேன், திரும்பும் போதும் காப்பேன், உன் உயிரையும் காக்கிறேன்னு சொல்லி ஆண்டவரே அப்பா நீ சொன்ன இதே ஒரே வார்த்தைகளின்படி ஆண்டவரே அப்பா நாங்கள் எப்பேற்பட்ட சோதனையில் இருந்தாலும் சரிப்பா, எப்பேற்பட்ட பலவீனங்களாக இருந்தாலும் சரி ஆண்டவரே நீர் எங்கள் கண்ணீரை துடைக்கிறவராக இருக்கிறீர் அப்பா. நீர் எங்களுக்கு உதவி செய்ய நீர் வல்லவராக இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா இந்த நேரத்தில் அப்பா யாருமே புரிஞ்சு கொள்ள முடியலையே என்று சொல்லி கலக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளெல்லாம் உடைய கரங்களில் ஒப்புடுறப்பா. தனிமையாக இருக்கிற பிள்ளைகளெல்லாம் உடைய கரங்களில் ஒப்புடுறப்பா. குடும்பத்தில் சமாதானம் இல்லையே என்று க கலங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகளெல்லாம் உடைய கரத்தில் ஒப்புடுறப்பா. அவர்கள் மேலே நீங்கள் பரிவு கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. அவர்கள் மேலே இரக்கம் செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே அப்பா உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகள் எல்லாம் அப்பா அப்பா பலவீனத்தோடு இருக்க பிள்ளைகள் சோதனைக்கு நீர் உள்ளாக்கி துன்பப்பட்டதால் யார் யாரெல்லாம் அந்த நேரத்தில் சோதிக்கப்பட்டு ஆண்டவரே கண்ணீரோடு கலக்கத்தோடு இருக்க பிள்ளைகளெல்லாம் ஆண்டவரே நீர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறீர் ஆண்டவரே. ஒருவரால் மாத்திரமே எங்களுக்கு உதவி செய்ய முடியும் ஆண்டவரே. அப்பா நீங்கள் ஜீவனுள்ள தகப்பன் ஐயா, உயிரோடு எழுந்த தகப்பன் ஆண்டவரே. இந்த நாளில் எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகளெல்லாம் கண்ணோக்கி பார்த்த ஆண்டவரே அப்பா எல்லா விதமான தேவைகளும் சந்தித்து உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்கும்படியாய் பலத்தால் இடைக்கட்டும்படியாய் ஜெபிக்கிறேன். இந்த இரவு பொழுது அயர்ந்த நித்திரையை கொடுங்க. அதிகாலை நம்மை தேட நம்மை கண்டடைய உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.